தமிழகத்தில் கடந்த இரண்டு வாரமாக அதிகமாக வாட்டி வரும் குளிருக்கு என்ன காரணம் என தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் கடந்த இரண்டு வாரமாக மிக அதிக அளவில் குளிரான வானிலை நிலவி வந்தது. முக்கியமாக அதிகாலையில் மிக அதிக அளவில் குளிர் நிலவி வந்தது. இது தொடக்கத்தில் நன்றாக இருந்தது. ஆனால் தற்போது இந்த குளிரால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பெரிய அளவில் பாதிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் கடந்த வாரம் வெப்பநிலை பதினோரு டிகிரி செல்சியஸ் வரை குறைந்தது. சென்னையின் சில இடங்களில் ஒன்பது டிகிரி செல்சியஸ் வரை குறைந்தது குறிப்பிடத்தக்கது. சென்னை மட்டுமல்லாமல் மற்ற பகுதிகளிலும் வெப்பநிலை குறைந்தது. ஊட்டி, கொடைக்கானலில் ஜீரோ டிகிரி செல்சியஸை தொட்டதும் குறிப்பிடத்தக்கது. somalia அருகே கடல் பகுதியில் காற்றழுத்த சுழற்சிதான் இதற்கு காரணமாகும். இது தற்போது இந்தியாவில் உள்ள குளிரான காற்றை இழுத்து வருகிறது. இதனால் வட இந்தியாவில் உள்ள காற்று தென்னிந்தியா வழியாக செல்கிறது. இந்த குளிரான காற்று தமிழகத்தை கடப்பதால் இங்கு வெப்பநிலை பெரிய அளவில் குறைந்துள்ளது. இதனால் பனிப்பொழிவும் அதிகரித்துள்ளது. இதனால் மற்ற தென் மாநிலங்களும் பாதிக்கப்பட்டுள்ளது. சென்னை மட்டுமல்லாமல் ஆந்திராவிலும் இதனால் பெரிய அளவில் குளிரான வானிலை நிலவி வருகிறது. ஏழு டிகிரி செல்சியஸ் வரை கேரளாவில் வெப்பநிலை குறைந்து இருக்கிறது. எப்போதும் குளிராக இருக்கும் பெங்களூரில் ஆறு டிகிரி செல்சியஸ் வரை வெப்பநிலை குறைந்துள்ளது. இன்னும் ஐந்து நாட்களுக்கு இந்த நிலை நீடிக்கும் என கூறுகிறார்கள். இந்த காற்று முழுதாக கடக்கும் வரை வெப்பநிலை குறைந்து கொண்டே இருக்கும் என்றும் கூறுகின்றனர். இந்த குளிர்காற்று காரணமாக இந்த வருடம் மழை குறைய வாய்ப்புள்ளது என்றும் கூறியுள்ளனர்.